இனிய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலே நாம் ஒரு வசனத்தை பார்ப்போம். மத்தேயு சுவிசேஷம் அது நான்காம் அதிகாரம் அதன் பத்தாவது வசனம். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவருக்கு ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். இந்த இடத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபவாசம் பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியினாலே வனாந்தரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பிசாசினால் சோதிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பிசாசானவன் சொல்லுகிறது, என்னை வணங்கு, இந்த உலகத்தை நான் உனக்கு உன்னிடத்தில் தருகிறேன் என்று சொல்லி அந்த இடத்திலே கேள்வி எழுப்புகிறார். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுக்கு ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல ஒரு வசனத்தை சுட்டி காட்டி அதை துரத்துவதை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்திலே இருக்கிறோம். இந்த உலகத்திலே பிசாசுங்கிறவன் ஒருவன் இருக்கிறான். அவன் பாவம் செய்ய தூண்டுகிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகத்திலே அது எழுதப்பட்டிருக்கிறது. நாம் இந்த தினத்திலே யாரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், யாரை தொழுது கொண்டு கொண்டிருக்கிறோம், இதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் ஆராதிக்கிறோமா, இல்ல பிசாசுங்கிற தூதன், விழுந்து போன தூதனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? வேதாகத்திலே அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிற ஒரு மண்ணாவது எடுத்து சிலைகளை செய்து, மரமாவது சிலைகளை போல செய்து, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் தொழுது கொள்ள கொண்டு இருக்கிறோமானால் இந்த பூமிக்குரிய பிசாசின் கிரியைகளை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறதா அர்த்தமாய் இருக்கிறது. ஆனாலும் வேதம் இன்னும் தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது, பிசாசை நீங்கள் வணங்காதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஆராதிக்கும்படிக்கு, ஆண்டவராக இயேசு தெய்வத்தை நாம் ஆராதிக்கும்படிக்கு தெய்வம் அதை விரும்புகிறார். தெய்வத்தை ஆராதிக்கும்படிக்கு தேவன் விரும்புகிறார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், தேவன் பெரியவர். அவரையே நாம் ஆராதிக்க வேண்டும், அவரையே தொழுது கொள்ள வேண்டும். அவரே பரிசுத்தமான தெய்வம். அவரை தொழுது கொள்ளுகிறவர் இம்மைக்குரிய ஆசீர்வாதம் பரமைக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த பூமியில் இருக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடாமல் தேவன் ஒருவருக்கே இடம் கொடுத்து அவருக்கு ஒருவருக்கே ஆராதனை செலுத்தும் போது தேவன் நம்மீது அன்பு அன்பாயிருக்கிறார்.
அதை புரிந்து கொள்ளுங்கள், சிந்தித்து பாருங்கள். நாம் எதை வணங்குகிறோம், எதை செய்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். வேதாகமத்தை படித்து பாருங்கள். தேவன் அதுல அநேக ரகசிய காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே கண்களை மூடி செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீரே பெரியவராய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் உம்மையே ஆராதிக்கும்படியாக இந்த பிரபஞ்சத்துல கிடக்கிற அசுத்த ஆவிகளை விட்டு கர்த்தரை ஒருவரே ஆராதிக்கும்படியாக தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிறீர், உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படியே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.